எத்தனையோ ஸ்வீட் ரெசிபி வந்தாலும் சின்ன வயசில் அம்மா செஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த இந்த ரெசிபியை வந்து தட்டிக்கக்கூடிய ஒரு ரெசிபி வந்து கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கவே முடியாது. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி. எண்ணெய் நம்ம சேர்த்து இதை வறுக்கிறதுனால உங்களுக்கு நல்லா வந்து அது பொரியும். அதனால வந்து நான் புழுங்கல் அரிசி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சரிசி கூட வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி அரிசியும் யூஸ் பண் யூஸ் பண்ணிக்கலாம், பச்சரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம், புழுங்கல் அரிசியும் சாப்பாட்டுக்கு இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசி, எந்த ரைஸ் வேணாலும் இதுக்கு நீங்கள் வந்து இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கோல்டன் கலரில் வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு ஒரு தட்டில் மாற்றிட்டு இதை ஆற வச்சிடலாம். நம்ம நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை இந்த பதத்துக்கு வந்து பொடி பண்ணிக்கோங்க. லைட்டாக குறை குறைப்பாக இருக்கும். நல்லா நைஸாக நைஸாக அரைக்கிறோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் லேஸ் குறை குறைப்பாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. குறை குறைப்பாக இல்லாமல் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். நீங்கள் இதுக்கு வந்து அரிசி வந்து எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பொடி தான் வந்து மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். அரிசி வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ குறைச்சலாவோ எடுத்துக்கலாம். பொடி பொடிச்சதுக்கு அப்புறம் இதை நம்ம வந்து மெஷர் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். எனக்கு வந்து பொடிச்ச பொடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இதால் ஒரு கப் இருந்தது. நீங்கள் டம்ளர்லேயோ ஏதாவது ஒரு மெஷரிங் வந்து க கப்பில் வந்து நீங்கள் அந்த பொடி வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் வந்துட்டு ஒரு கப்பு வந்து இருக்குது. கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு முந்திரி வந்து ரெண்டாக வந்து உடச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். உங்கள் வீடுகளில் வந்து பயன்படுத்தாத ஏதாவது ஒரு ரூம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த ரூமில் சாயந்தரம் ஆனால் ஒரு பத்து நிமிஷம் வந்து லைட்டு போட்டு ஆஃப் பண்ணுங்க. இருட்டு அப்படிங்கிறது வந்து நெகட்டிவ் எனர்ஜி, லைட் அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி. நீங்கள் வந்து நாள் கணக்காவோ இல்லை வாரக்கணக்காவோ இல்லை மாத கணக்காவோ இல்லை வருஷ கணக்காவோ அதை நீங்கள் அதை பூட்டி போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அங்கே எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் வந்து ஒன்று சேர ஆரம்பிச்சிடும். வீட்டில் சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது, தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், அந்த மாதிரியான வந்து சூழ்நிலைகள் வந்து உருவாகும். ஒரு பத்து நிமிஷம் வந்து லைட்டை போட்டு ஆஃப் பண்ணுங்க ஈவினிங் ஆனாக்கா. பகலில் வந்து எல்லா ரூம்ஸையும் வந்து கொஞ்ச நேரம் வந்து திறந்து விடுங்க. திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வேணுனாக்கா டஸ்ட்டு வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாத்திக்கோங்க. இதை வந்து கண்டிப்பாக வீடுகளில் ஃபாலோ பண்ணுங்கள்.
பொடிச்ச அரிசி வந்து நமக்கு ஒரு கப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து நாலு கப்பு வந்து தண்ணி வந்து அதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஸோ நாலு கப்பு வந்து மெஷர் பண்ணி விட்டுக்கோங்க தண்ணி. நாலு கப்பு வந்து மெஷர் பண்ணி விட்டாச்சு. இந்த தண்ணி வந்து சூடாகட்டும். கொஞ்சமாக பொடிச்ச ஏலக்காய், கொஞ்சம் உப்பு. உப்பு வந்து கம்மியாக போடுங்க. இனிப்பு பலகாரம் எல்லாத்துக்குமே வந்து உப்பு வந்து கம்மியாக போட்டுக்கணும். எப்போவும் வந்து நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய ஐட்டத்துக்கு போடுற மாதிரி உப்பு வந்து போடக்கூடாது. கம்மியான அளவில் தான் உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக கேசரி பவுடர், இது ஆப்ஷன் தான், உங்கள் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இது நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த தண்ணி வந்து சூடாகட்டும். நம்ம இதுக்கு தேவையான வெல்லத்தை வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நாம் எந்த கப்பால் அரிசி மாவு வந்து மெஷர் பண்ணோமோ அதே கப்பால் முக்கால் கப்பு வந்து வெல்லம் வந்து பொடிச்ச வெல்லம் வந்து நான் வந்து சேர்க்க போகிறேன். இந்த வெல்ல அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சரியான அளவு, இந்த ரெசிபிக்கு த சரியான அளவு இது. நீங்கள் இந்த வெல்லத்தோட அளவை கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை குறைச்சலாவோ வந்து உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும்னு தேவையில்லை. நம்ம போட்டிருக்க வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இடித்து வச்சுருக்க அந்த பொடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கைவிடாமல் வந்து கலரி கலரி விட்டுக்கோங்க. இந்த பவுடரை நம்ம வந்து கொட்டின வேகத்துக்கு தண்ணி சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் போகும். ஆனால் கட்டி கட்டியாக போகுதுன்னு சொல்லி பயப்படாதீங்க. இந்த மாதிரி கரண்டியை வச்சு நீங்கள் வந்து அதை உடச்சி விட்டிங்கன்னா ஈஸியாகவே வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து உங்களுக்கு அது உடஞ்சி வந்துடும் உங்களுக்கு. ஸோ அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை கிண்டலாம். நல்லா வந்து இந்த மாவு வந்து வெந்து வரணும் உங்களுக்கு. நல்ல ஒரு கேசரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த வந்த பிறகு நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். வறுத்த முந்திரி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நாலு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான இந்த அரிசி மாவில் செய்யக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.